200வது சட்டப்பிரிவுக்கு எதிராக mk.stalin தாக்கல் செய்த மனு. புதிய தலைமை நீதிபதி சூரியகாந்த் கொடுத்த ஷாக். ஜனாதிபதி போட்ட உத்தரவு எதிரொலி. திமுகவை திருப்பி அடிக்க தயாராகும் r.n.ravi. மீண்டும் சூடு பிடிக்கும் 10 மசோதா விவகாரம். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin மத்தியில் காங்கிரஸ் கூட்டணியில் தாங்கள் இருந்தபோது எந்த ஒரு சட்ட திருத்தங்களும் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இவர்கள் காங்கிரஸ் கூட்டணியில் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோதுதான் நீட் தேர்வையை கொண்டு வந்தார்கள். அப்போது கூட திமுக அதை தடுத்து நிறுத்தவில்லை. அதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டுமே நீதிமன்றத்திற்கு போனார்கள். இப்போது வரை அதையே தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் ஜனாதிபதி ஆளுநர்கள் மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கும் விவகாரத்தில் 3 மாதம் காலக்கெடு விதித்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பு அளித்திருந்த நிலையில் தற்போது அந்த நிலை மாறிவிட்டது. அதாவது ஜனாதிபதி draupadimurmu உச்சநீதிமன்றத்திற்கு 14 கேள்விகள் கேட்ட நிலையில் இந்த தீர்ப்பு குறித்து 5 அமர்வு நீதிபதிகளில் விசாரணை நடத்தி ஜனாதிபதி ஆளுநருக்கு கெடு விதிக்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு இல்லை என்பதை சமீபத்தில் அறிவித்தார்கள். முக்கியமாக இந்த தீர்ப்பில் ஒரு மாநில ஆளுநர் குறிப்பிட்ட காலத்துக்குள் மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்திற்கு வந்தாலும் அந்த மசோதாக்களுக்கு நீதிமன்றம் ஒப்புதல் கொடுக்க முடியாது. ஆனால் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுங்கள் என்று ஆளுநர்கள் அலுவலகத்தை மட்டுமே கேட்டுக்கொள்ளவே முடியும். ஆனால் நேரடியாக ஆளுநருக்கு நீதிமன்றம் உத்தரவு போட முடியாது என்று கூறியுள்ளார்கள். இதை வைத்து பார்க்கும்போது நீதிமன்றம் ஆட்சி அதிகாரத்தில் தலையிட அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இல்லை என்பதை உச்ச நீதிமன்றமே உறுதிப்படுத்திவிட்டது. குறிப்பாக குடியரசுத் தலைவர் ஆளுநர்கள் மசோதாக்களுக்கு முடிவெடுக்கும் காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரத்தை மக்களால் தேர்வு செய்யப்பட்ட நாடாளுமன்றம் தான் முடிவெடுக்க வேண்டும். மாறாக நீதிபதிகள் அந்த அதிகாரத்தில் தலையிடுவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்பதை நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. இதனால் ஜனாதிபதி ஆளுநரின் அதிகாரத்தை நீதித்துறை எடுத்துக்கொள்ள முடியாது என்பதை திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் தற்போது ஆளுநருடன் போராட்டம் நடத்தும் மாநில அரசுகள் அடுத்து அந்த போராட்டத்தை நீதிமன்றங்களுடன் நடத்த வேண்டிய சூழல் வரும். அப்போது நீதிமன்றங்கள் வரம்பு மீறிவிட்டனர் என்ற விமர்சனங்கள் வரும் என்று கூறிய நீதிபதிகள், மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்கும் 142வது சட்டப்பிரிவை வழங்கியுள்ள அதிகாரத்தை எந்த வகையிலும் நீதிமன்றத்தினால் ஆட்சியாளர்களிடமிருந்து பறித்துவிட முடியாது என்பதை நீதிபதிகள் உறுதிபட தெளிவுபடுத்திவிட்டார்கள். இந்த நிலையில்தான் தமிழக முதலமைச்சர் mk.stalin இந்த 200வது சட்டப்பிரிவை நான் மாற்றி காட்டுவேன், ஆளுநர்களுக்கு மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க காலக்கெடுவை நிர்ணயித்து காட்டுவேன் என்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு சபதம் எடுத்திருந்தார். இப்படி சபதம் எடுத்ததோடு நிறுத்திக் கொள்ளாமல் திமுக சார்பில் உடனடியாக ஆளுநர்களுக்கு மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க காலக்கெடு நிர்ணயிக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் தமிழக வழக்கறிஞர் வில்சன் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளாராம். ஆனால் இந்த மனுவை ஏற்காத நீதிபதிகள் இப்போதுதான் 200வது சட்டப்பிரிவை திருத்தி எழுத முடியாது, ஆளுநர்களுக்கு எங்களால் உத்தரவு போட முடியாது என்பதை தெளிவுபடுத்தினோம்.
அப்படி இருக்கும்போது சட்டத்துக்கு மாறாக எப்படி மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க உத்தரவு போடுமாறு நீங்கள் மனு தாக்கல் செய்யலாம் என்று அந்த மசோதாவை திருப்பி அடித்த நீதிபதிகள் இந்த மசோதா ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்று தள்ளுபடி செய்துவிட்டார்களாம். அந்த வகையில் இந்த மசோதா விவகாரம் குறித்த வழக்கில் mk.stalin தோல்வி அடைந்து விட்டார், ஜனாதிபதியும் ஆளுநரும் வெற்றி பெற்று விட்டார்கள் என்பது உறுதியாகியுள்ளது. அந்த வகையில் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பில் இருந்த முரண்பாட்டை தற்போது அதே நீதிமன்றம் அகற்றியுள்ளது. அந்த வகையில் 2 நீதிபதிகள் அமர்வு அவசரப்பட்டு மசோதாக்களுக்கு தாங்களே ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள் என்பதை இந்த 5 அமர்வு நீதிபதிகள் கூறியுள்ளார்கள். இந்த நிலையில் அடுத்தபடியாக இந்தி கூட்டணி கட்சிகள் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு 3 மாதம் கெடு விதிக்கும் புதிய சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர அனைவரும் மக்களவையில் குரல் கொடுக்க வேண்டும், இந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வர போராட வேண்டும் என்று திமுக சார்பில் கோரிக்கை வைக்க முடிவெடுத்துள்ளார்களாம். அதன் முதல் கட்டமாக இந்த சட்டம் குறித்து தங்களுக்கு ஆதரவு கோரி இந்தி கூட்டணி எம்பிகளிடத்தில் திமுக சார்பில் கையெழுத்து பெறவும் திட்டமிட்டுள்ளார்களாம். அதன் பிறகு ஒட்டுமொத்தமாக இது குறித்த மனுவை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்து கோரிக்கை வைக்கப் போகிறார்களாம். என்றாலும் இந்த காலக்கெடுவுக்கு எதிராக மத்திய அரசு வழக்கறிஞர் சுப்ரீம் கோர்ட்டில் மிக கடுமையாக வாதாடிய நிலையில் mk.stalin தாக்கல் செய்த இந்த மனுவை ஏற்க உச்சநீதிமன்றமே நிராகரித்துவிட்ட நிலையில் மக்களவைக்கு சென்றாலும் அது ஒர்க் அவுட் ஆகுமா என்கின்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. மேலும் mk.stalin பொறுத்தவரை ஆளுநருக்கு எதிராக தான் அரசியல் செய்தால் அது பாஜகவுக்கு எதிரான அரசியல் போல் இருக்கும். அதனால் இதை வைத்தே சட்டமன்ற தேர்தல் வரும் வரை இன்னொரு எதிர்ப்பு அரசியல் செய்து பாஜகவுக்கு எதிரான ஓட்டுகளை முழுமையாக திமுக பக்கம் திருப்ப வேண்டும் என்று இதிலும் அரசியல் ஆதாயம் தேடும் அடுத்த கட்ட முயற்சியில் அவர் இறங்கி இருப்பதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, ஜனாதிபதி ஆளுநருக்கு காலக்கெடு விதிக்காதது ஏன்? ஓய்வு பெற்ற நீதிபதி b.r.gawai வெளியிட்ட பரபரப்பு தகவல். மசோதாக்கள் குறித்த இந்த வழக்கில் 2 நீதிபதிகள் அமர்வு ஜனாதிபதி ஆளுநருக்கு 3 மாதம் காலக்கெடு விதித்த நிலையில் அதையடுத்து 5 நீதிபதிகள் அமர்வு அந்த காலக்கெடுவை ரத்து செய்தது. இந்த நிலையில் அது குறித்து நேற்று ஓய்வு பெற்றுள்ள முன்னாள் தலைமை நீதிபதி b.r.gawai தான் அளித்த பேட்டியில் முதலில் ஜனாதிபதி ஆளுநருக்கு 3 மாதம் கெடு விதித்து விட்டனர், பின்னர் அந்த தீர்ப்பை மாற்றியது ஏன் என்பது குறித்து தெளிவுபடுத்தியுள்ளார். அவர் கூறுகையில், இந்த வழக்கை பொறுத்தவரை உச்சநீதிமன்றம் நடுநிலையான தீர்ப்பையே வழங்கியிருக்கிறது. ஜனாதிபதி ஆளுநருக்கு காலக்கெடு விதிக்க நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை. ஆனபோதிலும் ஆளுநர்களால் எந்த ஒரு மசோதாவையும் கால வரையறையின்றி நிறுத்தி வைக்க முடியாது என்று இந்த தீர்ப்பில் ஒரு சமநிலையை தாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். அவர்கள் அதிக கால தாமதம் செய்தால் அதற்கு எதிராக மாநில அரசுகள் நீதிமன்றத்தை நாடலாம் என்று கூறியிருக்கிறோம். அதோடு கால வரையறையின்றி ஆளுநர்கள் மசோதாவை நிறுத்தி வைத்தாலும் அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று நீதித்துறையால் அவர்களுக்கு ஆணை போட முடியாது.
அதோடு காலக்கெடு விதித்தால் ஆளுநர்களின் அதிகாரத்தை பறிக்கும் செயலாகிவிடும். குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் நீதிமன்றம் தலையிடும் சூழல் ஏற்படும். அதோடு அது குறித்த மசோதாக்கள் குறித்த வழக்கு எங்களிடத்தில் வரும்போது அதை விரைவாக ஒப்புதல் கொடுங்கள் என்று நீதிமன்றம் சார்பில் ஆளுநர்களிடத்தில் பரிந்துரை செய்வோம் என்று இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் எடுத்துள்ள தீர்ப்பை மீண்டும் தெளிவுபடுத்தியுள்ளார் b.r.gawai. இதை வைத்து பார்க்கும்போது ஆளுநரின் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தாங்களாகவே திமுக அரசின் 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்த நீதிமன்றம் இப்போது நாங்கள் செய்தது தவறு என்பதை தாங்களே உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். என்றாலும் 10 மசோதாக்களுக்கு தாங்களாகவே ஒப்புதல் கொடுத்த விவகாரத்தில் அந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் திரும்ப பெறுமா இல்லையா என்பது விரைவில் தெரிய வரும். அதோடு தமிழக ஆளுநர் ரவியை பொறுத்தவரை தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து உச்சநீதிமன்றம் 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டதால் அந்த மசோதாக்களின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் திரும்ப பெற வேண்டும் என்று ஜனாதிபதி மாளிகையின் ஆலோசனையின் பேரில் தனது சார்பில் ஒரு புதிய மனு தாக்கல் செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
டிசம்பர் 4ஆம் தேதியோடு SIR பணிகள் முடிவடைகிறது. தமிழகத்தில் 6.41 கோடி வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதில் 6.16 கோடி வாக்காளர்களுக்கு கணக்கெடுக்க படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் 4ஆம் தேதியோடு SIR பணிகள் முடிவடையும் நிலையில் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் இணையத்தில் பதிவேற்றப்பட்டு வருகிறது. இந்த பணிகள் இதுவரை 50% முடிவடைந்திருக்கிறது. இதற்காக வாக்குச்சாவடி அலுவலர்கள் 83,756 பேரும் தன்னார்வலர்கள் 33,000 பேரும் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். அது மட்டுமின்றி 2.45 லட்சம் அரசியல் கட்சிகளின் ஏஜென்ட்களும் இந்த SIR பணிகளை கண்காணித்து வந்துள்ளார்கள். மேலும் இந்த பணிகளுக்கு பிறகு தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தால் ஓட்டுச்சாவடி வாரியாக விளக்கம் அளிக்கப்பட உள்ளதாம். அதோடு இணையத்தில் வாக்காளர் பட்டியலை வெளியிடும் போது பெயர் இடம்பெறாதவர்கள் புதிய படிவங்களை பெற்று வாக்காளர் பட்டியலில் தங்களை சேர்த்துக் கொள்ள முடியும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. மேலும் வாக்காளர் படிவங்களை பெற்றவர்கள் ஓட்டுச்சாவடி அலுவலகத்தில் அதை விரைந்து ஒப்படைக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் வேண்டுகோள் வைத்திருக்கிறது. மேலும் இந்த புதிய பட்டியலில் வெளி மாநிலத்தைச் சேர்ந்த 866 பேரும் தமிழகத்தைச் சேர்ந்த வாக்காளர்கள் 3000 பேரும் படிவங்கள் அளித்திருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.